ஹாய் ஆல். பொதுவாக போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்க கூட ரெண்டு பீப்புள்ஸ் வந்து கூடவே இருப்பாங்க. எப்படின்னா, ஒன்று வந்து மோட்டிவேஷன் பண்ணுறவங்க, இன்னொருத்தவங்க வந்து டீமோட்டிவேஷன் பண்ணுறவங்க. ஒருத்தவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏன்டா நீ வந்து எதுக்குடா அதெல்லாம் படிச்சிட்ருக்க, எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் படிக்கிறாங்க, இதுலெல்லாம் வந்துட்டு உன்னால் பாஸ் ஆகிட முடியுமா, எதுக்குடா படிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. இன்னொருத்தவங்க வந்துட்டு நீ நல்லா படி, உன்னால் முடியும், நீ கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவ அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க வந்துட்டு நமக்கு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து என்ன வேணும்? ரெண்டு பேருமே வேணும். மோட்டிவேஷன் பண்ணுறவங்களும் நம்மளுக்கு வேணும், டீமோட்டிவேஷன் பண்ணுறவங்களும் நம்மளுக்கு வேணும். எப்படி டீமோட்டிவேஷன் பண்ணுறவங்கனால தான் நான் வந்து நம்ம வந்து இன்னும் மோட்டிவேட் ஆவோம். அவங்க அப்படி சொல்கிறாங்க, அவங்க முன்னாடி நம்ம வந்து ஜெயிச்சு காமிக்கணும், பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மோட்டிவேஷனோடு படிப்போம். ஓகேயா? Thank you.